அடிப்படை அரசியல் மாற்றம் சீமானால் தான் நிகழ்த்த முடியும். ஏன் தெரியுமா? இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் தன்னுடைய ஆளுகையால் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தனக்கென்று ஓர் இடத்தை நிர்வகித்து அதன் மூலமாக பல்வேறு நேர்மையான நீதியான செயல்பாடுகளை நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் செய்து வருகின்றார். நீதியாகவும் நேர்மையாகவும் யாருக்கும் ஒருதலைபட்சமாக செயல்படாமல் எந்தவிதமான தீமைகளையும் மக்களுக்கு விதைத்து விடாமல் ஒரு சேர நன்மையை மட்டுமே அரசியல் களத்திலும் அரசியல் மேடையிலும் விதைத்து அதன் மூலமாக பல லட்ச வாக்குகளை செந்தமிழன் சீமான் அவர்கள் அறுவடை செய்தார் என்பது கடந்த 14 ஆண்டுகளின் வரலாறாகவே இருக்கின்றது. சரி, அடிப்படை அரசியல் மாற்றம் என்றால் என்ன என்பது குறித்தான ஒரு பார்வையை நாம் காண்போம். அடிப்படை அரசியல் மாற்றம் என்பது தமிழ்நாட்டில் இதற்கு முன்பு எந்த அடிப்படையில் நிர்வாகம் நடந்ததோ அதன் அடிப்படையில் இல்லாமல் புதியதோர் நிர்வாகமும் புதியதோர் அமைப்பையும் உருவாக்கி அதன் மூலமாக மக்களுக்கு நல்லதொரு வாழ்வினை வளப்படுத்திட செந்தமிழன் சீமான் விளைகிறார். ஏன் அவ்வாறு நினைக்கின்றார் என்றார், சாராய பொருளாதாரம் தான் கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டின் வளர்ச்சி அல்லது வீழ்ச்சிக்கு முழு காரணமாக இருக்கிறது என்பது செந்தமிழன் சீமான் தரப்பின் வாதமாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட 45,000 கோடி ரூபாய் சாராய வருமானம் இருக்கிறது என்பது நமக்கு தெரிந்த ஒரு விடயமாகும். அந்த வருமானத்தை வைத்து நன்மையையும் தீமையையும் ஆளுகின்ற அரசாங்கங்கள் செய்கின்றன, ஆண்ட அரசாங்கங்கள் செய்தன. ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த சாராயத்தின் அடிப்படையிலான வருமானத்தை முழுமையாக எதிர்க்கின்றார். அதற்கு பதிலாக தொடர்ச்சியாக மக்கள் செய்யக்கூடிய வேலையான விவசாய வேலைகளை அரசு வேலைகளாக மாற்றி, விவசாய பொருட்களை உற்பத்தி பொருளாக மாற்றி தம் தேவைக்கேற்ப எடுத்துக்கொண்டு அதிகமாக இருக்கும் அந்த உற்பத்தி பொருட்களை, விவசாய உற்பத்தி பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதனால் கிடைக்கக்கூடிய லாபமும் அதுதான் நாட்டினுடைய வளர்ச்சியை எட்டும். இந்த சாராய பொருளாதாரம் ஒருபோதும் நாட்டினுடைய வளர்ச்சியை எட்டிவிடாது என்பதுதான் செந்தமிழன் சீமான் தரப்பின் அடிப்படை கோட்பாட்டுவாதமாக இருக்கின்றது. எனவேதான் சீமான் அவர்கள் பொருளாதாரம் இருப்பது நம்முடைய விவசாயத்தில்தான், அதை விடுத்து சாராய பொருளாதாரத்தை நாம் தடுக்க வேண்டும் என்பதை வெகு நாட்களாக மேடைதோறும் கூறி வருகின்றார். தங்களுடைய அரசியல் கட்சியிலும் கொள்கையாகவே அதை வைத்திருக்கின்றார். சாராய கடைகளை மூட வேண்டும் என்ற மிக தெளிவான ஒரு உன்னதமான கோட்பாட்டை செந்தமிழன் சீமான் வைத்திருக்கின்றார். மேலும் விவசாயம் சார்ந்த பொருள் உற்பத்தியை அதிகப்படியாக செய்ய வேண்டும். அதே நேரத்தில் விவசாயிகள் அனைவரையும் அரசு ஊழியர்களாக மாற்ற வேண்டும் என்ற சிந்தனையும் செயல்பாடும் நிச்சயமாக செந்தமிழன் சீமானை தவிர்த்து வேறு யாராலும் செய்ய முடியாது என்பதன் அடிப்படை காரணத்தினாலேயே அடிப்படை அரசியல் மாற்றத்தை நோக்கி செந்தமிழன் சீமான் தான் மக்களை அழைக்கிறாரே தவிர தமிழ்நாட்டில் வேறு எந்த கட்சியும் அழைக்கவில்லை என்பது இந்த காணொளியின் மைய கருத்தாக இருக்கின்றது. நிச்சயமாக அவர் அழைப்பது 2026இல் அவருடைய வெற்றி கூறும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.